அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, அன்பார்ந்த வணக்கங்கள். தென் மாவட்டத்தில் 12 ராசிக்காரர்களும் வழிபாடு செய்யும் ஸ்தலங்களும் கோயில்களும் ராசியும் அதற்குண்டான பரிகாரங்களும். கோடீஸ்வரராகும் யோகம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் உண்டா? கண்டிப்பாக உண்டு. இதை வைத்துத்தான் இப்பொழுது நான் பலன் பேசப் போகின்றேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடின்றி பிறத்தல் அரிது என்று சொன்னார்கள். உண்மையிலே பெரிய தெய்வங்களை கும்பிட்டால் தான் நமக்கு அதிகமாக பலன் கிடைக்குமா, சிறிய தெய்வங்களை கும்பிட்டால் தான் அதிகமாக பலன் கிடைக்குமா என்று எல்லோரும் நினைக்கின்றார்கள். நான் தென்காசி, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, திருச்செந்தூர், தூத்துக்குடி இப்படி எல்லா மாவட்டங்களிலும் நான் போகாத கோயில்கள் இல்லை. இதில் நான் சந்தித்த ஒவ்வொரு வழங்கிய தெய்வங்களும் அதனால் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு நான் சொன்னதால் ஏற்பட்ட கோடீஸ்வர யோகத்தை பற்றி தான் இதில் சொல்கின்றேன். இனி வருங்காலத்தில் நாம் எப்படி கஷ்டமில்லாமல் வாழப்போகின்றோம், நிரந்தரமாக இதை செய்தால் போதுமா? ஒருவர் கேட்பார், நட்சத்திரத்துக்கு போகணுமா, திதிக்கு போகணுமா, யோகத்துக்கு போகணுமா? எல்லாம் உண்மைதான். நான் சொல்லுவதை அந்தந்த நட்சத்திரத்தை அன்று அந்தந்த ராசிக்காரர்கள் போய் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்தீர்களானால் நிச்சயமாக ஒரு பலன் உண்டு. இன்று தென் மாவட்டங்களிலே சுடலை மாடசாமி, கருப்பசாமி, இசக்கியம்மன் இப்படி தெய்வங்கள் வழிபாடு அதிகமாக இருக்கும். இந்த தெய்வங்களுக்கு ஒரு அபரீதமான சக்தி உண்டு. மாடதேவதை என்று சொல்வதை சுடலை மாடசாமி என்று சொல்கின்றார்கள். அந்த காலத்தில் எல்லா வீட்டிலும் ஒரு மாடம் இருக்கும். அதில் ஒரு தீபத்தை ஏற்றுவார்கள். அதுவே காவல் தெய்வமாக சுடலை அங்கே அமர்ந்திருப்பார். அந்த சுடலை அங்கே அமர்ந்திருப்பதை மாடத்தில் இருந்ததால் அவர் பெயர் மாடன் என்று வந்தது. இதை வில்லுப்பாட்டிலே சில விஷயங்களை சொல்லுவார்கள். அது ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த கருத்துக்களை வைத்து சுடலை மாடசாமி, இசக்கியம்மன், முப்புடாதி இப்படி பல தெய்வங்களை நாம் வழிபாடு செய்கின்றோம். இந்த தெய்வங்கள் நல்லதை செய்யும். மேசராசிக்காரர்களுக்கு அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகை 1 பாதம். இந்த 9 பாதங்களும் 2 நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்கள் சேர்ந்து மேசராசியிலே வருகின்றன. இந்த மேசராசிக்காரர்கள் எங்கு சென்று வணங்கினால் தன்னுடைய கஷ்டமும் பணமும் பொருளாதார நிலையும் உயரும் என்பது யாருக்கும் தெரியவில்லை. உண்மையிலேயே மூவர் சமாது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அருகிலே மூவர் சமாது என்று ஒன்று இருக்கின்றது. திருச்செந்தூர் கடலிலே குளித்துவிட்டு அதன் பின்னால் நாழிக்கிணற்றிலே குளித்துவிட்டு நம்ம அணிந்திருக்கின்ற ஈர உடைகளை களைந்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு சூரிய நமஸ்காரத்துக்கு பின்னால் அங்கிருந்து மூவர் சமாதிக்குள் செல்ல வேண்டும். இந்த மூவர் சமாதியிலே விளக்கேற்றி இழுப்பை எண்ணெயும் நெய்யும் ஊற்றி சேற்று ஏற்ற வேண்டும். இழுப்பை எண்ணெயும் நெய்யும் ஊற்றி மண்ணகலிலே விளக்கேற்றி அங்கே அமர்ந்து சிறிது நேரம் நாம் குறைபாடுகளெல்லாம் வேண்டிவிட்டு தங்கம், பொன், பொருள், அடகு போன நகைகள், சொத்துக்கள் ஏலம் போவது, வீட்டில் குடும்பத்தில் சண்டைகள், அண்ணன் தம்பிகள் பாக பிரிவினை செய்ய முடியாமல் இருப்பது, இப்படி பல கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கின்ற இந்த மேசராசிக்காரர்களுக்கு மூவர் சமாதி கும்பிட்ட பின் முடிந்து விட்டதா என்று கேட்காதீர்கள். நேராக திருச்செந்தூர் மூலஸ்தானத்திலே சென்று அங்கே முருகப்பெருமானை வணங்கிவிட்டு, சண்முகரை வணங்கிவிட்டு, அங்கே சத்குரு சம்காரமூர்த்தியை வணங்கிவிட்டு அங்கே ஒரு இலை விபூதி கொடுப்பார்கள். இந்த இலை விபூதியை வாங்கி சத்ரு சம்ஹாரமூர்த்தியை கும்பிட்ட பின் அந்த இலை விபூதியை என்ன செய்ய வேண்டும்? குரு பகவான் அங்கே குரு பகவான் பிரகாரத்திலே இருக்கின்றார். அவருடைய பாதத்திலே கொண்டு வைக்க வேண்டும். வைத்து அந்த குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை, அந்த இலை விபூதியை வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து அந்த அர்ச்சனை செய்த விபூதியை அதன் பின்னாலே நெற்றியில் இட வேண்டும். சிறிது வாயில் போட்டுக்கொள்ள வேண்டும். பணம் வர வேண்டும், தொழில் கிடைக்க வேண்டும், நிம்மதி வேண்டும், பேங்க் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று வேண்டி சாப்பிட்டு விட்டு வெறுமனே அதை விடக்கூடாது. சிறிதளவு பன்னீரை குடிக்க வேண்டும். ஏனென்றால் பன்னீர் என்பது உடம்பில் உள்ள அவ்வளவு துஷ்டத்தையும் முறிக்கக்கூடியது. இந்த மூவர் சமாதியில் இருக்கக்கூடிய இந்த விபூதி பிரசாதத்தை கொடுத்தே அந்த காலத்தில் அந்த மூவரும் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலை கட்டியதாக செவி வழி செய்தியாக சொல்லப்படுகின்றது. இதை நீங்கள் செய்து பார்த்து இந்த மேசராசிக்காரர்கள் அந்தந்த நட்சத்திரத்தன்று போய் ஒவ்வொரு மாதமும் இதை கடைபிடித்து வந்தீர்களானால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி 4 பாதம், மிருகசீரிஷம் 1, 2 பாதம், மொத்தம் 9 பாதங்கள் ஒரு ராசிக்குள் வருகின்றன. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பவுமே ரிஷபராசி ரிஷபலக்கணத்தில் எவர் ஒருவர் பிறக்கின்றாரோ அவருக்கு முன்ஜென்ம ஆன்மாவுடைய தொடர்பு உண்டு.
அந்த தொடர்பு என்பது யாரால் வருகின்றது? பிள்ளை என்கின்ற உறவால் வருகின்றது. பிள்ளை என்பது ஒன்று மட்டுமா? தென்னம்பிள்ளை, கிளிப்பிள்ளை, கீரிப்பிள்ளை, அணில் பிள்ளை, மாப்பிள்ளை. அப்பொழுது நம் வீட்டுக்கு வருகின்ற மருமகன் கூட உனக்கு ஒரு பிள்ளைதான். அந்த பிள்ளை என்பது நம்முடைய கர்மாக்களை சுமக்குமா சுமக்காதா? இவர்கள் நன்றாக இருப்பார்களா இருக்க மாட்டார்களா? ஏன் இப்படி ஒரு கஷ்டம் வருகின்றது என்பதை யாராலும் உணர முடியவில்லை. அப்படி உணர முடியாத போது மனிதன் என்னென்ன கஷ்டத்துக்கு ஆளாக்கப்படுகிறான் என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். வீட்டிலே குடும்பத்திலே கஷ்டம், மன அமைதி இல்லை, பல செயல்களில் ஈடுபாடு இல்லாமல் போவது, தாய்மாமன் ஊரை விட்டு ஓடுவது, தகப்பன் தாய்மார்கள் கடன் வாங்குவது, கோர்ட்டு கேஸுக்கு அலைவது, தெய்வ குற்றங்கள், அதாவது சத்தியம் செய்ததால் ஏற்பட்ட தகராறுகள், அதை விட சொல்லப்போனால் யாரோ ஒருவருக்கு சாட்சி ஜாமீன் கையெழுத்து போட்டு அலைவது, கொலை பலிகளுக்கு ஆளாவது, விபத்துக்களால் மரணம் அடைவது, இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன. இதில் நந்தீஸ்வரர் அகால மரண நூலை எடுத்து பார்த்தால் இதனுடைய விளக்கம் தெரியும். அது மரணகண்டி சாஸ்திரத்துக்கு ஒப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஏனென்றால் இந்த துன்மார்க்கமான ஒரு நிலை வருவதற்கு காரணம் தேவையற்ற திசா புத்திகள். இரு நட்சத்திரங்கள் பக்கத்தில் பக்கத்தில் வரும் பொழுது அவர்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்த நட்சத்திரத்தை செய்வார்கள். வாளும் தலையும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நிலை செய்யும்போது ஏக திசை வந்துவிடும். இந்த ஏக திசை வரும்போது நிறைய குழப்பத்தை அடைகின்றார்கள். அதில் பெரும் பகுதி கஷ்டமாக வாழ்வது ஊனமுற்ற குழந்தைகள், மனத தெளிவில்லாத வாழ்க்கை, கடன், நோய் நொடி நொம்பலம் என்று இருக்கின்றது. இதை மாற்ற முடியுமா? நிச்சயமாக மாற்ற முடியும். இது எப்படி மாற்ற முடியும்? இதற்கு நாங்கள் எங்கே செல்ல வேண்டும் என்று கேட்டால், குற்றாலம் மெயின் பால்ஸுக்கு அருகிலே குற்றாலநாதர் குழலாமணி அம்மாள் சன்னதி என்று ஒன்று இருக்கின்றது. அங்கே தரணி பீடம் ஒன்று இருக்கிறது. அதிலே ஜாம்பவான் கரடியும் அகஸ்திய முனிவனும் கட்டிய ரெண்டு கல்கள் அங்கே இருக்கும். அது பலிபீடம். உள்ளே அம்பாள் சக்தி இருக்கின்றாள். அருவமாகவும் சொருவமாக காட்சி தருவாள். 12 மணிக்கு தினமும் மதியம் அருமையான ஒரு பூஜை நடக்கின்றது. அதில் சென்று அங்கே தேங்காயை உடைத்து அதிலே நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றி அந்த தேவிக்கு ஒரு அபிஷேக ஆராதனைகளை செய்துவிட்டு கடன் அடைய வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்று, என்னுடைய முன்ஜென்ம பாவங்கள் தீர வேண்டும் என்று கண்டிப்பாக கும்பிட வேண்டும். இது தென் மாவட்டத்திலே நானே செய்து பிரசித்தி பெற்ற ஒரு அருமையான ஒரு ஸ்தலம். இதை செய்து பார்த்தவர்கள் நிச்சயமாக வெற்றி அடைகின்றார்கள். அங்கே மீண்டும் போய் நீங்கள் அந்த தரணி பீடத்துக்கு செய்ய வேண்டியது ஒரு மஞ்சள் கலர் பட்டு புடவை எடுத்து நன்றாக ஆனபின் ஒரு ரோஜா மாலையும் அந்த பட்டு சேலையும் சாட்டிவிட்டு வந்து விட்டீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம்.
மிதுனம் raasi. மிதுன ராசிக்காரர்களுக்கு மிருகசீர்ஷம் 3 4 பாதம், திருவாதிரை 1 2 3 4 பாதம், புனர்பூசம் 1 2 3 பாதம், மொத்தம் 9 பாதங்கள். இதிலே திருவாதிரை என்னும் நடராஜ பெருமானுடைய நட்சத்திரமும் இருக்கின்றது, மிருகசீரிஷம் என்னும் செவ்வாயினுடைய நட்சத்திரமும் இருக்கின்றது, புனர்பூசம் என்னும் குருவினுடைய நட்சத்திரமும் இருக்கின்றது. அப்பொழுது இறைவனின் திருவிளையாடல். இந்த இறைவனின் திருவிளையாடல் என்ன? மிதுன ராசிக்காரர்கள் மிதுனத்துக்கு மிதுனம் இல்லை, கெட்டுப்போக மாட்டார்கள் என்று எல்லோரும் சொல்லுகின்றார்கள். உண்மையிலே அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு திசை முடிந்து சனி திசை வரும்போது மிகுந்த கஷ்டப்படுகின்றார்கள். இளம் வயதிலேயே கடுமையான சோதனைகளுக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். தரித்திரம் என்பது தந்தியில் வருகின்றது, யோகம் என்பது தபாலில் வருகின்றது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இதற்கு எங்கே சென்று கும்பிடுவது, எங்கே பரிகாரம் செய்வது என்று எல்லாரும் கேட்கின்றார்கள். எல்லோருக்கும் ஒன்று சொல்லுகின்றேன். திருநெல்வேலியிலே நெல்லையப்பர் கோயிலுக்கு அருகிலே சங்கிலி பூதத்தார் என்று ஒரு தனியாக ஒரு சன்னதி வைத்திருப்பார்கள். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், மிகப்பெரிய ஒரு மகான் இந்த சங்கிலி பூதத்தாரிடம் சென்று வணங்கிய பின்னே இன்று அவர் உலகம் போற்றும் ஒரு மகானாக இருக்கின்றார். இந்த உண்மை தத்துவத்தை நான் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் மெய் சிலிர்த்து விடுவீர்கள். இன்று அந்த அன்னதான சத்திரம் எப்படி விளங்குகின்றது என்பதையும் நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். அவர் ஸ்தாபித்த அந்த சக்கரத்தினுடைய மகிமை அங்கே இருக்கின்றது. அதனால் ஒன்று சொல்லுகின்றேன், தென் மாவட்டங்களிலே கடன்பட்ட யாராக இருந்தாலும் சரி, அல்லது பெண்கள் வாழ்க்கை இல்லாமல் இருந்தாலும் சரி, குழந்தை இல்லாமல் இருந்தாலும் சரி, அங்கே திருநெல்வேலி டவுனிலே நெல்லையப்பர் கோயிலுக்கு அடுத்தாப்பில் இருக்கின்ற சங்கிலி பூதத்தார் கோயிலுக்கு சென்று அங்கே சிறப்பான அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி, முடிந்தால் உளுந்த வடையை நெய்வேத்தியமாக பண்ணுங்கள். அதுவும் மிளகு உளுந்த வடை ப்ளஸ் நெய்யில் போட்டு எடுங்கள். அவருக்கு நெய்வேத்தியம் செய்து நீங்கள் சாப்பிட்டு அவரை வணங்கி வந்தீர்களானால் மிதுன ராசிக்காரர்கள் என்றென்றும் கோடீஸ்வரர்களே. கடகம் raasi. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதம், ஆயில்யம் 4 பாதம், மொத்தம் 9 பாதங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு. நண்டானுக்கு இடங்குடையல் அப்படின்னு சொல்லுவாங்க. நண்டு சும்மா இருக்க ஒரு நண்டு உள்ள இப்போ 4 நண்டை போட்டிங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று இழுத்து அதாவே உள்ளே போயிடும். இது பூச நட்சத்திரம் என்பது உலகம் படைக்கப்பட்ட அந்த கடகலக்கணத்திலே உள்ள மெயினான பிரச்சனை. ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிர திசை வரும் பொழுது அவர்களுக்கு சரியில்லாத சுக்கிரனாக இருந்தால் மிகுந்த கொடூரமாக பாதிக்கப்படுவார்கள். 4, 7, 10 கேந்திரம் ஏறி இருந்தாலும் சரி, அந்த 10 ஒரு பாவியோடு சேர்ந்திருந்தாலும் சரி, பயங்கரமாக கஷ்டப்படுவார்கள். இதற்கு விடிவில்லையா என்று கேட்கப்படும் போது என்னுடைய வாழ்க்கையே ஒரு உதாரணம். இந்த உதாரணத்தை ஏன் சொல்கிறேன் என்றால், நான் சுக்கிர திசையிலே 20 ஆண்டுகள் கையேந்தி சாப்பிட வைத்தது. அன்று இந்த திருநெல்வேலி, நாகர்கோவில், தென்காசி, கன்னியாகுமரி இந்த ஏரியாவிலே நான் போகாத இடங்களே இல்லை. ஒரு இடம் என்னை காப்பாற்றியது, அதுவே முறப்பநாடு. திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி செல்லும் பாதையிலே வல்லநாடு சாது சிதம்பரசாமியினுடைய மடத்திற்கு முன்னால் முறப்பநாடு என்று ஒன்று இருக்கின்றது. அந்த முறப்பநாடு போஸ்ட் ஆஃபீஸிற்கு எதிர்த்தாப்பிலே ஒரு நதி ஓடுகிறது. அந்த தாமிரபரணி நதியிலே 3 விதமான இடங்கள் சங்கமமாகின்றது. நானே அங்கு சென்று அங்கே உட்கார்ந்து 3 விளக்குகள் ஏற்றி மாலையிலே தண்ணீருக்குள் இருந்து இறைவனை நினைத்து நான் கும்பிட்ட வசனம் முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். இதை தவிர எனக்கு எதையும் சொல்ல சொல்லவில்லை. என் குரு கோபாலாசான், தவத்திரு கோபாலாசான் இரணியல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வார்த்தை இதுவே. அதை ஒவ்வொரு முறையும் என் ஜென்ம நட்சத்திரமோ அணுஜென்ம நட்சத்திரமோ திருஜென்ம நட்சத்திரத்திலேயோ போய் போய் செய்ய செய்ய என்னுடைய பாவங்கள் அனைத்தும் என் கால் வழியை இறங்கி அந்த தண்ணீரில் ஓடுவதை நானே கண்டேன். இன்று நான் இவ்வளவு பெரிய நிலைமைக்கு ஆளானது காரணம் அந்த முறப்பநாடிலே அந்த தண்ணீருக்குள்ளே இருந்து அந்த ஜலத்திலே நின்று நான் முருகனைப்பட்ட வழிபாடும், அதன்பின் வெளியே வந்து அங்கே இருக்கின்ற முறப்பநாடு குருஸ்தலத்திலே ஒரு வழிபாடும், அதன் பின்னால் வல்லநாடு சாது சிதம்பரசாமி என்ற ஸ்தலத்திலே ஒரு வழிபாடும். இன்று வாழ்க்கையிலே இவ்வளவு பெரிய உயர்வாக இருக்கின்றேன். அதனால் கடகராசிக்காரர்கள் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை கோடி உங்களுக்கு துயரங்கள் இருந்தாலும் சரி, கடன் இருந்தாலும் சரி, தங்க நகைகள் அடகுகள் இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டிய ஸ்தலம் முறப்பநாடு. சிம்மராசி. சிம்மராசிக்காரர்கள் இப்பொழுது குருவும் சரியில்லை, சனியும் சரியில்லை, எல்லாமே சரியில்லை. ஆனால் வாழ்க்கை என்பது சிரமம் இல்லாமல் வாழ வேண்டும் இல்லையா? நம்மளுடைய தென் மாவட்டங்களிலே மிக அதிகமாக சக்தி வாய்ந்த ஒரு கோயில் திருச்செந்தூர் முருகனுக்கு அருகிலே குலசை முத்தாரம்மன் கோயில். இந்த முத்தாரம்மன் கோயிலிலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நல்ல பலன் தருகின்றது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. பல லட்சம் பக்தர்கள் கூடுகின்றார்கள், பல தர்மங்கள் நடக்கின்றது. அங்கே ஒன்றே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், சிம்ம ராசிக்காரர்கள் சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய காலம் வந்தாலும் சரி, அல்லது கோர்ட் கேஸ் நடந்தாலும் சரி, அல்லது கடன் பிரச்சனையால் தீர்க்க முடியாமல் இருந்தாலும் சரி, செய்வினை பில்லி சூனியம் மைமாந்திரிகம் ஏவலால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அவர்களுடைய வலதுகை கட்டை விரல் அளவு ஒரு சூலாயுதம் செம்பால் அடித்து, இந்த உயரத்திற்கு மட்டும் அடித்தால் போதும். அடித்து அதை கொண்டு போய் உங்களுடைய ஜென்மம் இல்லது அணுஜென்மம் திரிஜென்ம நட்சத்திர காலத்திலே உள்ளங்கையிலே வைத்து அந்த கோயிலை சுற்றி வந்து அந்த தெய்வத்தின் பாதத்தில் வைத்து உண்டியலில் செலுத்தும் போது தலைகுப்புற செலுத்திவிடக்கூடாது. நேரடியாக அப்படியே சூலாயுதத்தை உண்டியலிலே இறக்கிவிட்டு 5 ரூபாய் நாணயத்தை உள்ளே போட வேண்டும். அபதார காணிக்காது. உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். இந்த முத்தாரம்மனை நீங்கள் எத்தனை வேஷம் போட்டு எத்தனை கொண்டாடினாலும் இந்த தேவி இந்த ஒன்றுக்கு மிகவும் கட்டுப்பட்ட தேவி. சத்தியம் தவறாமல் வாழ்வாள். கன்னி ராசி என்பது ஒரு அருமையான ராசி. ஆனால் செவ்வாய் பகவானோ ராகு பகவானோ அங்கே இருந்தால் மிகுந்த கஷ்டம். அதுவும் கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு சோர்வான மனோநிலையை உடையக்கூடிய நேரம். உத்தரம், கஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் அதுக்குள்ளே இருக்கின்றன. அன்று 1988 தென்காசி ஊரை விட்டு குற்றாலம் செல்லும் பாதையிலே வாய்க்கால் பாலத்து சுடலை என்று சொல்வார்கள், ஆசாத் நகர் சுடலை என்றும் சொல்வார்கள். அங்கே மண் சொதை வேளையிலே ஒரு சிலை. அந்த தெய்வம் தத்ரூபமாக பேசும். வாக்கு தப்பாத ஒரு கோயில். தெய்வத்தை கண்ணால் பார்க்க முடியும். மனம் உருகி வேண்டினால் அதிசயமான காட்சிகளை காட்டுவார். அங்கே ஒரு புளிய மரம் இருக்கும், அதிலே பக்கத்திலே இசக்கியம்மன் இருக்கும். ஆனால் இந்த ஆசாத் நகர் சுடலையை நம்பி கெட்டவர் யாரும் இல்லை. இது என் அனுபவபூர்வமான உண்மை. இதனால் என்ன நிகழும்? செய்வனை பில்லி சூனியம் மைமாந்திரியம் வைக்க முடியாது. நீங்கள் பிரபலம் அடைவதை யாரும் தடுக்க முடியாது. என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொண்டவருக்கு என்பது போல் இந்த சுடலை மாடசாமி கேரளாவிலே மாந்திரியத்தை அழித்துவிட்டு இங்கே வந்து அமர்ந்து அதன் பின்னால் குற்றாலத்தில் நீராடியதாக வில்லுப்பாட்டிலே சொல்லுவார்கள். இந்த சுடலைக்கு என்ன கொடுக்க வேண்டுமென்றால் எள்ளும் கருப்பட்டியும் இடித்து கொண்டு போய் அதன் முன்னால் வைத்து சிறிதளவு பத்தி சூடத்தை காமித்து அதை வாங்கி நீங்களும் சற்று சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக சொல்லுகின்றேன், எங்கே மணக்குது வாழ்க்கை, எங்கே மணக்குது என்பது சொல்வது போல் இந்த சுடலமாடசாமியினுடைய ஆசாத் நகர் சுடலினுடைய அன்பால் உங்கள் குடும்பம் கண்டிப்பாக நன்றாக வாழும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். துலாம் ராசி, சித்திரை 3, 4 பாதம், சுவாதி 4 பாதம், விசாகம் 1, 2, 3 பாதம். கஷ்டம் என்பது தீருமா தீராதா? இந்த கர்மாக்கள் ஒளியுமா ஒளியாதா? முன்கோவப்பட்டு எதையா செய்து அதனால் பல அவமானங்களையும் அவப்பெயர்களையும் சந்திக்கின்றோம். இந்த சந்திப்பால் நம்மளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமா இருக்காதா? யோசித்து பார்த்தால் ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நம்மளுடைய கர்மாவை ஒரு பெரிய மனிதன், அந்த மனிதன் மிகப்பெரிய பிரபலமாகி வருகின்றார். ஆனால் அவர் நடந்து முடிந்து அந்த கதை கதாபாத்திரங்களை நடித்து முடித்தபின் மயங்கி விழுகின்றார். அவரை எழுப்புவதற்கு ஒரு நாள் ஆகின்றது. அவர் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் அந்த செலவுக்கே, ஆஸ்பத்திரி செலவுக்கே சரியாக வந்தது. நான் அவரை கூட்டு போய் இதே விஜயாபதி வள்ளியூருக்கு அருகிலே உள்ள கோயில், விஸ்வாமித்திர மகரிஷியினுடைய தவக்கோலம் விஜயாபதி, அங்கே சென்று கூட்டி சென்றேன். அங்கே தில்லைக்காளி இருக்கின்றாள். இந்த இரண்டு தெய்வங்களையும் வழிபாடு செய்து அங்கே கும்பிட்ட பின் அவர்களுக்கு அந்த நோய் நின்றுவிட்டது. ஆனால் தரித்திரம் நீங்கவில்லை. அவ்வளவு பணம் வந்த பின் பணம் வராமல் போய்விட்டது. மீண்டும் அவர்களை கூப்பிடும் பொழுது நான் கூப்பிட்டு சென்று அவர்களை அழைத்து விஜயாபதியில் ஒரு சிறிய விஜயத்தை காமிச்சேன். அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருப்பார், அதிலே ஒரு சிவன் இருப்பார், அதிலே இரண்டு ராமர் லட்சுமணருடைய உருவங்கள் சின்னதாக அடிக்கப்பட்டிருக்கும். அதை கும்பிட்டால் போதுமா என்று கேட்பீர்கள். அது அல்ல, அதன் முன்னால் ரெண்டு நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த ராமர் லட்சுமணர் சிலைகளுக்கு முன்னால் சின்ன விளக்கு, ரெண்டு மண் விளக்கு ஏற்றி நெய் ஊற்றி ஏற்றிவிட்டு பலா அதிபலா என்னும் இரண்டு மந்திரங்களை அங்கேதான் விஸ்வாமித்திர மகரிஷி ராமருக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். பலா அதிபலா அப்படிங்கிற மந்திரத்தை எதிரிகளை அழிப்பதற்காகவும் அவர்கள் ஜெயிப்பதற்காகவும் காரியங்கள் சாதிப்பதற்காகவும் அந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுக்கின்றார். அங்கே சென்று விஸ்வாமித்திர மகரிஷியையும் தில்லை காளியையும் தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே நெய் தீபம் ஏற்றி அந்த பலா அதிபலா மந்திரங்களை சொல்லி, கண்டிப்பாக அதனுடைய மூல மந்திரங்கள் கிடைக்குமா என்று கேட்காதீர்கள், முதலில் செய்து பாருங்கள், அது தானாக உங்கள் கைக்கு வரும். எங்களுக்கெல்லாம் அப்படித்தான் கிடைத்தது. ஒரு நல்ல மந்திர உபதேசம் பெற்று ராகு தோஷம், சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம் உள்ள மனித பிரேத தோஷங்கள் வரை எல்லாமே காலியாகிவிட்டு உங்களுக்கு பகவான் விஸ்வாமித்திரர் திரிசங்குக்கு ஒரு சொர்க்கம் அமைத்து கொடுத்தார். அதன்போல் ஒரு இனிமையான வாழ்க்கை, நல்ல வீடு, செல்வம் செல்வாக்கோடு வாழ்வீர்கள். விருச்சிகம் raasi, விசாகம் 4ஆம் பாதம், கேட்டை 4 பாதம், அனுசம் 4 பாதம், 9 பாதங்கள். ஆனால் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி இந்த ஒரு தெய்வத்தினுடைய வழிபாடு நம்மை நன்றாக ஆக்குமா என்று எல்லாரும் கேட்பார்கள். கன்னியாகுமரியில் இருக்கின்ற பகவதி அம்மன் தான் உங்களை காப்பாற்ற முடியும். அந்த காரணம் என்னவென்றால், பரசுராமன் தன்னுடைய கண்ட கோடாலியோடு வானத்தின் மேலே பறக்கும்போது எனக்கு இடம் வேண்டும் என்று சிவபெருமானிடம் சொல்லிய போது கண்ட கோடாலியை மேலே இருந்து விடுகின்றார். அதுவே அந்த கோயிலிலே பகவதி அம்மன் உட்கார்ந்திருக்கின்ற இடத்திலே வந்து கீழே இறங்கியது. அதன் பின்னே இந்த பகவதி தோன்றினால், அதன் பின்னே அங்கே பரசுராமன் சேத்திரம் என்ற சேத்திரமே உருவானது. அப்படிப்பட்ட பகவதி அம்மன் நிச்சயமாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நான் பல பெரிய பெரிய ஆட்களுக்கு பதவிகள் அதிகாரங்களில் இருப்பவர்களுக்கு அது போன பின் என்ற நிராயுத பாணியாக வந்து நிற்கும் பொழுது கண்ட கோடாலி என்று ஒன்று இருக்கின்றது. பரசுராமன் கையில் இருக்கின்ற அமைப்பு போல் செய்து அங்கே கொண்டு அந்த தேவியிடம் சமர்ப்பித்து உண்டியலிலோ அங்கே இருக்கின்ற அறநிலைத்துறை அதிகாரிகளிடமோ சமர்ப்பித்து விட்டு வந்தபின் இன்று பலர் பெரிய பெரிய பதவிகளிலும் சுகபோகமாகவும் செல்வந்தர்களாகவும் கோடீஸ்வரராகவும் வாழ்கின்றார்கள். அங்கே செய்ய வேண்டிய ஒரே காரியம், பகவதி அம்மனுக்கு ஒரு மாலையும் இந்த கோடாலியும் ஸ்தாபித்து விட்டு உங்களுடைய சென்ம கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள், பணத்தருத்திரங்கள், பணமின்மை, நகை அடகு போனது போன்றவைகளை சொல்லிவிட்டு யாராவது வீட்டில் கல்யாணமாகாமல் இருந்தாலும் சரி, தேசாந்திரம் சென்று திரும்பி வராமல் இருந்தாலும் சரி, குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு பேசவில்லை என்ற ஒரு குறை இருந்தாலும் சரி, நான் மேலே சொன்னதை செய்யுங்கள், கண்டிப்பாக அந்த பகவதி காப்பாற்றுவாள். ஆனால் வரும்பொழுது ஒரு 12 சோழிகளை வாங்கி அந்த தெய்வத்தை கும்பிட்டு வரும்பொழுது 12 சோழிகளை வாங்கி ஒரு பையிலே போட்டு வீட்டில் கட்டி வையுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நடந்த பின் மீண்டும் அதை கொண்டு பகவதி அம்மனுக்கு செலுத்தலாம். தனுசு raasi மூலம் 4 பாதம், பூராடம் 4 பாதம், உத்திராடம் 1 பாதம். இதில் உத்திராடம் 1 பாதம் வந்து பிதிர்தோஷமாக வந்து விடுகின்றது. அப்பொழுது மூதாதையருடைய சாபமும் பாவமும் பிதிர்தோஷமும் மிகப்பெரிய கஷ்டம். அதுவும் தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் தாய் தகப்பனை எதிர்த்து தகாத வார்த்தைகள் பேசி அதனால் குடும்பத்தில் கஷ்டம் வருகின்றது. அதை தகப்பன் தாங்குவானா பிள்ளை தாங்குவானா என்பது வேறொரு கேள்வி. இருந்தாலும் மானசீகமாக ஒன்றை சொல்லுகின்றேன். இந்த தனுசு ராசிக்காரர்கள் அவருடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பிரச்சனைகளையும் சமாளித்து எத்தனை ஜோதிடங்கள் கிரகங்கள் எத்தனை இருந்தாலும் அவர்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், பாபநாசம் மலைக்கு மேலே அகஸ்தியர் பால்ஸ் ஒன்று இருக்கின்றது. அந்த அகஸ்தியர் பால்ஸிலே குளித்துவிட்டு அங்கே ஒரு முனிவருடைய சிலை இருக்கும். அதற்கு ஒரு மாலை போட்டு மரியாதை செய்ய வேண்டும். இதை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது அணுஜென்மம் திரிஜென்ம நட்சத்திரத்திலே செய்ய வேண்டும். சரி, அந்த முனிவருக்கு போட்ட பின் என் கஷ்டம் தீருமா என்று கேட்டால் அதற்கு ஒரு விஷயத்தையும் சொல்லுகின்றேன். சிறிதளவு அங்கிருந்து வந்த பின் ஒரு சுக்கு காப்பி அருந்துங்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை. ஏனால் உங்கள் உடம்பிலிருந்து ஒரு தேவையற்ற ஆன்மா உங்களை அலக்களித்து கொண்டே இருக்கும். அதுவே உங்களை பல நிலைகளில் பல பேரை செயல்பட செய்யும். இதுவே உங்கள் லட்சியமாக இருப்பதால் அந்த அகஸ்தியர் பால்ஸில் குளிப்பதும் அங்கே இருக்கின்ற மகானுடைய சிலைக்கு ஒரு ரோஜாப்பு மாலை அணிந்தால் மிக உத்தமம். ஒரு நெய் தீபம் அதை விட உத்தமம். கீழே இறங்கி வரும்பொழுது ஒரு சுக்கு காப்பி மனதார உங்கள் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அகஸ்தியர் ஃபால்ஸ் ஒன்றே நல்ல தீர்வு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மகரம் raasi உத்திராடம் 3 பாதம், திருவோணம் 4 பாதம், அவிட்டம் 2 பாதம், 9 பாதம். இதில் ஒரே ஒரு அருமையான விஷயம், இவர்கள் மாதங்களிலே நான் மகர மீன் அப்படின்னு சொன்னார். அப்போ மகர மாதம் வந்து ரொம்ப ஒரு அருமையான மாதம், பகவான் கிருஷ்ணனுடையது. ஆனால் இவர்கள் வழிபாடு செய்யக்கூடிய வேண்டிய கடவுள் தென்காசி காசி விஸ்வநாதர். இங்கே காசி விஸ்வநாதரை முற்காலத்திலே நாட்டை ஆளும்போதும் சரி, நாட்டிற்கு கஷ்டம் வரும்போதும் சரி, குடும்ப கஷ்டம் வரும்போதும் கொண்டைக்கடலை, குரு பகவானுடைய அம்சமுள்ள கொண்டைக்கடலையை நெய்வேத்தியமாக பண்ணி அதன் பின்னால் மக்களுக்கும் நெய்வேத்தியம் அவர்களும் சாப்பிட்டு விட்டு அந்த தீபம் ஏற்றிய பின் அன்று உச்சி காலத்திலேயே கல் சுண்டான் என்னும் வாழைப்பழம் இருக்கின்றது. சிறிய வாழைப்பழமாக இருக்கும். அந்த வாழைப்பழத்தாரை முழுத்தாரை இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை எடுத்து நெய் சிறிதளவு உரித்து போட்டு தேன் விட்டு அந்த தேன் விட்ட அந்த வாழைப்பழத்தை மக்களுக்கு கொடுத்து தானும் சாப்பிட்டு தரித்திரம் நீங்கி வாழ்ந்தவர்கள் கோடான கோடி பேர். அதனால் மனதார சொல்கின்றேன், நீங்கள் இந்த வழிபாடு மகர ராசிக்காரர்கள் செய்தீர்களானால் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். கும்பராசிக்காரர்களுக்கு அவிட்டம் 3-4 பாதம், சதயம் 4 பாதம், பூரட்டாதி 3 பாதம். இந்த 9 பாதக்காரர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையிலே ஒரு விமோச்சனம் உண்டு. ஒரு 100 நட்சத்திர கூட்டங்களை கொண்ட ஒரு raasi. ஆனால் வாழ்க்கையிலே தற்சமயம் ஜென்மச்சனி, அங்கிட்டு குரு பகவான் சரியில்லை, கோச்சார நிலை சரியில்லை, குடும்பத்திலே சண்டை, இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றது. இசக்கி அம்மன், முப்பந்தல் இசக்கி, அங்கே வள்ளியூரை தாண்டி நாகர்கோயிலுக்கு செல்லும் பாதையிலே இடைவெளியிலேயே முப்பந்தல் இசக்கி அம்மன் என்ற கோயில் இருக்கின்றது. என் குலகுரு தவத்திரு கோபாலாசான என்னிடம் சொல்லிய வார்த்தை, உஜ்ஜயினியிலிருந்து வந்த காளி இங்கே இருந்துதான் கேரளாவிற்கு பிரயாணம் செய்ததாக சொல்லுவார். அப்பொழுது அது ஒரு காளியினுடைய அம்சம். அந்த உஜ்ஜயினி காளியினுடைய மகத்துவம் இந்த முப்பந்தல் இசைக்கு இருக்கின்றது. இந்த முப்பந்தல் இசைக்கியை பற்றி ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். தெற்றி பூ என்கின்ற இட்லி பூவையும் அங்கே மாலையாக அணிவித்தால் மிகுந்த விசேஷம். அதைவிட சுருக்கமாக சொன்னால் கதலி பழம், ரசகதலி பழம் என்று கூட சொல்வார்கள். அந்த கதலி பழத்தை வாங்கி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு ஒரு நெய் தீபம் போட வேண்டும். ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்ம நட்சத்திரத்தில் போடலாம். அப்படி இல்லை என்றால் செவ்வாய்க்கிழமை ராகு காலம் தவிர்த்து போடலாம். வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலத்தில் போடலாம். எதிரியை முடிபறிப்பதற்கு சிறந்த இடம், கும்பராசிக்காரர்கள் கோடீஸ்வரன் ஆவதற்கு உள்ள இடம். இதை சென்று கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்து பயனடையுங்கள்.
மீனம் raasi பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி 4 பாதம். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையிலே எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சக்தி ஆற்றங்கரையிலே உள்ள தெய்வத்திற்கு உண்டு. இந்த மீனராசிக்காரர்கள் கொடூரமாக கஷ்டப்படும் பொழுது அங்கே நான் கண்ட உண்மை, திருநெல்வேலியிலிருந்து பாளையங்கோட்டை செல்லும் வழியிலே அரசு பேருந்து பணிமனைக்கு எதிர்த்தாக தாமிரபரணி ஆறு ஓடும். அன்று முள்காடும் புதற்காடுமாக இருக்கும். நாங்கள் அங்கே சென்று இறை வழிபாடு பண்ணியதை பற்றி ஜோதிட நேத்ராவிலே பலமுறை எழுதியிருக்கின்றேன். அந்த தேவிக்கு மாபெரும் சக்தி உண்டு. அவருடைய கண்களே தீட்சண்யமாக இருக்கும். அந்த தெய்வத்தின் பெயர் பேராத்து செல்வி அம்பாள். இந்த பேராத்து செல்வி அம்பாள் என்பவள் உலகத்தையே காக்கக்கூடிய ஒரு கடவுள். எத்தம் பெரிய பேர் ஆபத்தாக இருக்கட்டும், மீனராசிக்காரர்கள் ஆபத்தான நிலை என்றால் அங்கேதான் ஓட வேண்டும், அங்கேதான் வணங்க வேண்டும். நான் பல வருடங்கள் அந்த தெய்வத்தை போய் வணங்கி கொண்டே இருந்தேன். பேராத்து செல்வி அம்பாள் என்ற கடவுள் ஒரு நெய் தீபமும் ஒரு சிகப்பு அரளி மாலையும் போட்டால் போதும், அந்த தெய்வத்திற்கின்ற சக்தி அந்த ஆத்தையே திசை திருப்பி வைத்திருக்கின்றது. அதன் முன்னால் கண்டிப்பாக வணங்கியவர்கள் அத்தனையும் நாவிலே கல்லிலே கலைவண்ணம் கண்டாள் என்பது போல் நாவிலே கலைமகள் பேசுகின்றாள். படிக்காத குழந்தை கூட அங்கே சென்றால் அருமையாக படிக்கின்றது. நகைப்பட்டறை வைத்திருப்பவர்கள் நிரம்ப பேர் கஷ்டப்பட்டு வரும் பொழுது நான் அங்கே சென்று பூஜை செய்யுங்கள் என்று சொன்னபின் இன்று பலர் நன்றாக இருக்கின்றார்கள். அது தென் மாவட்டத்துக்கே உரிய ஒரு தீர்க்க தரிசனையான அம்மன். அந்த அம்மனை வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். மீனராசிக்காரர்கள் வழிபாடு செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.